அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஆனி மாதம் பிறக்கப் போகின்றது. வாட்ஸ்அப்பில் பல சகோதரிகள் இந்த ஆனி மாதம் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்டுட்ருக்காங்க. ஆனி மாதம் இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இப்படி வாட்ஸ்அப்பில் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. சில சகோதரிகள் கமெண்ட் பாக்ஸில் கூட கேட்டிருந்தாங்க. எனவே இந்த ஆனி மாதம் என்ன காரியத்தை செய்யலாம், எதை தவிர்க்கணும், தவிர்க்கவே முடியாத காரணத்தினால செய்யக்கூடாத காரியத்தையும் செய்தே ஆக வேண்டும் அப்படின்னா என்ன பரிகாரம் செய்யலாம், அதைத்தான் மிக விரிவாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஆடியோவை தொடர்ந்து கேளுங்கள். அன்பானவர்களே, நமது அறக்கட்டளை சார்பாக வருகின்ற 21ஆம் தேதி 21/6/2024 ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி தொடங்கப்படுகின்றது. உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகத்தில் நவகிரக தோஷம், அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, சூரிய, சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய நவ கிரகங்களில் எந்த கிரகம் உங்களுக்கு தோஷத்தை ஏற்படுத்துதோ அந்த தோஷத்தை நீக்கி யோகமாக மாற்றும் நவகிரக உபாசனை வகுப்பு 27 நாட்கள் வாட்ஸ்அப் வகுப்பு நடைபெற உள்ளது. நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தை யோகமான ஜாதகமாக மாற்றும் அருமையான உபாசனை. இந்த உபாசனையில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக, வாய்ஸ் மெசேஜ் மூலமாக இந்த பயிற்சி உங்களுக்கு வழங்கப்படும். ஆனி மாதம் மிதுன ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் மாதம் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் சூரிய பகவான் வடதிசை நோக்கி பயணத்தில் இருப்பார். ஆனி மாதம் பூமியோட உஷ்ணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ தான் நமக்கு சுட்டெரிக்கக்கூடிய வெயில் கொஞ்சம் குறைந்து இப்போ இளவேநீர் காலம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த காலத்தில் நம்ம வந்திருக்கிறோம். ஆனாலும் அந்த பூமியினுடைய வெப்பம் இந்த ஆனி மாதத்திலேயே கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனி மாதத்தை பொறுத்தளவுக்கு மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய ராஜ்யத்தை இழந்த மாதம் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. ஆனி மாதத்தில் வாஸ்து நாட்கள் இருக்காது. ஆனி மாதத்தில் ஜோதிட ரீதியாக தசை மாற்றம் நடைபெறும். ஜோதிட ரீதியாக காலபுருஷ தத்துவப்படி 4ஆம் பாவமான கடக ராசிக்கு 12ஆம் பாவத்தில் மிதுன ராசியில் சூரிய பகவான், அதாவது விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் இந்த ஆனி மாதம். ஆனி மாதத்தை ஜேஷ்ட மாதம் என்றும் அழைப்பார்கள். இந்த ஆனி மாதத்தில் வீடு குடி போகலாமா? அடியனை பொறுத்தளவுக்கு ஆனி மாதம் புது வீடு குடி போவதாக இருந்தாலும் சரி, வாடகை வீடு குடி போவதாக இருந்தாலும் முடிந்த அளவுக்கு தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். தவிர்க்க முடியாத காரணம் இருந்துச்சுன்னா இந்த ஆடியோவின் இறுதியில் நான் ஒரு பரிகாரம் சொல்லுவேன். அந்த பரிகாரம் செஞ்சுட்டு தாராளமாக குடிப்போங்க.
ஆனி மாதத்தில் திருமணம் செய்யலாமா? இதுதான் பலருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. தாராளமாக திருமணம் செய்யலாம். ஆனால் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த மூத்த பிள்ளைக்கு திருமணம் செய்ய வேண்டாம். மூத்த பிள்ளையாக இருக்கணும். அந்த பிள்ளை கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா அவங்களுக்கு இந்த ஆனி மாதம் திருமணம் செய்ய வேண்டாம். மற்ற அனைவருக்கும் தாராளமாக திருமணம் செய்யலாம். ஆனி மாதம் வரன் பார்க்க, அதாவது பெண் பார்க்க, மாப்பிள்ளை பார்க்க போகலாமா? தாராளமாக போகலாம். ஆனி மாதம் நிச்சயதார்த்தம் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. நான் ஏற்கனவே திருமணம் செய்யலாமா அப்படிங்கிறதுல ஒரு நட்சத்திரம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த விதி இதற்கும் பொருந்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த மூத்த பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம் ஆனி மாதத்தில் செய்ய வேண்டாம். வளைகாப்பு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். ஆனி மாதத்தில் தாலி கயிறு மாற்றலாமா? தவறே கிடையாது, தாராளமாக மாற்றலாம். நல்ல நாள் பார்த்து மாற்றிக்கொள்ளுங்கள். ஆனி மாதத்தில் மொட்டை அடித்து காது குத்தலாமா? தவறே கிடையாது. ஆனால் எந்த குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்துறீங்களோ அந்த குழந்தை பிறந்த மாதம் ஆனி மாதமாக இருந்தால் செய்யக்கூடாது. ஆனி மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு ஆனி மாதத்தில் மொட்டை அடித்து காது குத்தக்கூடாது. மற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் ஆனி மாதத்தில் மொட்டை அடித்து காது குத்தும் விழா செய்யலாம். வீடு கட்ட தொடங்கலாமா? வாஸ்து நாட்கள் இந்த ஆனி மாதத்தில் இல்லை. எனவே வீடு கட்ட இந்த ஆனி மாதத்தில் தொடங்க வேண்டாம், தவிர்ப்பது நல்லது. வாஸ்து பூஜை, அதாவது பூமி பூஜை, வாஸ்து பூஜை, மனையடை சாஸ்திர பூஜை இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூஜை செய்யலாமானா ஆனி மாதத்தில் தவிர்ப்பது நல்லது. ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்யலாமா? ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஆனி மாதத்தில் பத்திர கிரயம் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனி மாதத்தில் வண்டி வாகனங்கள் வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனி மாதத்தில் தங்க நகைகள் வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனி மாதத்தில் புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்னு சொன்னால் அடியேனுடைய கருத்து, இந்த ஆனி மாதத்தில் புதிய தொழில் தொடங்குவதை சற்று தள்ளி வைப்பது நல்லது. ஆனி மாதம் அடுத்து வரக்கூடிய மாதங்களில் நல்ல நாள் பார்த்து தொடங்குங்க. ஆனி மாதம் தொடங்குவதை தவிர்க்கணும். தவிர்க்கவே முடியாத காரணம் தொடங்கி தான் ஆகணும் அப்படின்னா இந்த ஆடியோவின் இறுதியில் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செஞ்சுட்டு தொடங்கி கொள்ளுங்கள். ஆனி மாதத்தில் வீட்டில் விநாயகர் ஹோமம் பண்ணலாமா? அதாவது கணபதி ஹோமம் பண்ணலாமா? பரிகார ஹோமங்கள் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். ஆனி மாதம் கட்டடத்துக்கு சென்ட்ரிங் போடலாமா? தாராளமாக போடலாம். ஆனி மாதத்தில் நிலைவாசல் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். சாமி, நாங்கள் ஏற்கனவே கட்டடப்பணி ஆரம்பிச்சிட்டோம், கட்டடம் கட்டும் பணியை செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம்.
தொடங்க தான் வேண்டான்னு சொன்னேன். ஏற்கனவே தொடங்கிய கட்டிடப் பணிகளை தாராளமாக செய்யலாம். ஆனி மாதத்தில் போர் போடலாமா? போர் போடுவதை இந்த ஆனி மாதம் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ஆடியோவின் முற்பகுதியிலே நான் சொல்லியிருந்தேன், பூமி கொஞ்சம் உஷ்ணமாக இருக்கும். இந்த ஆனி மாதம் அதை தவிர்க்கிறது நல்லது. கிணறு வெட்டலாமா? அதையும் இந்த ஆனி மாதம் தவிர்ப்பது நல்லது. கோவிலில் கும்பாபிஷேகம் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். மற்ற காரியங்கள் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். நான் சொன்ன சில காரியங்களை மட்டும் இந்த ஆனி மாதத்தில் தவிர்ப்பது நல்லது. இந்த திருமணம் செய்கிறதுல பல தவறான கருத்துக்கள் இருக்குது. மூத்த பிள்ளையாக பிறந்தவங்களுக்கு ஆனி மாதம் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த மூத்த பிள்ளைக்கு தான் இந்த ஆனி மாதம் திருமணம் செய்யக்கூடாது. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது என்னுடைய அனுபவ அறிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை தாண்டி உங்களுக்கு செய்யணும்னு தோணுது, செய்யக்கூடாதுன்னு தோணுச்சுன்னா உங்கள் சொந்த விருப்பத்துக்கே நான் விட்டுறேன். என்னுடைய கருத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இப்போது நான் ஒரு பரிகாரம் சொல்ல போகிறேன். நான் சில காரியங்களை செய்யக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா? இதில் இந்த வீடு குடி போகிறது தவிர்க்க முடியாத காரணத்தினால வீடு குடி போய் தான் ஆகணும், வாடகை வீடு மாறி தான் ஆகணும், அல்லது சொந்த தொழில் தொடங்கணும். இந்த காரியத்துக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். என்னென்னா, உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் துளசி தீர்த்தம் வாங்கிட்டு வாங்க. சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு துளசி தீர்த்தம் வாங்கிட்டு அந்த துளசி தீர்த்தத்தை நீங்கள் எந்த வீட்டுக்கு குடி போக போகிறீங்களோ அந்த வீட்டுக்கு பால் காய்ச்சறதுக்கு முந்தின நாள் போய் தெளிச்சுட்டு மறுநாள் பால் காய்ச்சிட்டு குடி போங்க. தவறு கிடையாது, எந்த பாதிப்பும் வராது. அதேமாதிரி தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீட்டில் தொழில் தொடங்கக்கூடிய இடத்துலலாம் தெளிச்சிட்டு அதன் பிறகு நீங்கள் தொழில் தொடங்கலாம். மற்றபடி இந்த ஆனி மாதம் அவ்வளவு பெரிய மோசமான மாதம் இல்லை. நான் சொன்ன ஒரு சில விஷயங்களை மட்டும் தவிர்த்தால் இந்த ஆனி மாதத்தில் நல்லது என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த 2024ஆம் வருடத்தில் ஆனி மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்க ஆனி 1ஆம் தேதியிலிருந்து ஆனி 32ஆம் தேதி வரைக்கும் தினமும் மிக எளிமையான ஒரு சூட்சமம் வாட்ஸ்அப் மூலமாக சொல்லப்படும். அதற்கு ஆனி மாத வழிபாட்டு குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குறேன். இந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு கட்டணம் 352 ரூபாய். ஒரு வாட்ஸ்அப் குழு தனியாக தொடங்கி அந்த வாட்ஸ்அப் குழுவில் ஆனி 1ஆம் தேதி முதல் ஆனி 32ஆம் தேதி வரை மிக எளிமையாக ஒரு சூட்சமும் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும், எந்த கஷ்டமும் இருக்காது. மாதவிலக்கு நேரத்தில் என்ன பண்ணணும், அசைவம் சமைக்கிற அன்னைக்கு என்ன பண்ணணுங்கிற சூட்சம் உட்பட உங்களுக்கு தினமும் ஒரு சூட்சமும் சொல்லப்படும். அந்த சூட்சமத்தை செய்தால் குபேர லக்ஷ்மியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இந்த ஆனி மாதம் மிக யோகமான மாதமாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. இந்த ஆனி மாதம் மிக சிறப்பான மாதமாக இருக்க வாருங்கள். ஆனி மாத வழிபாட்டு குழுவுக்கு பதிவு செய்ய விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Google Pay, PhonePe number தருவார்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.